நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வாரத்தில் தொடர்ந்து அதிகரிச்சே போன தங்கம் விலை நேற்று ஒரு நாள் தான் நண்பர்களே சரிஞ்சது. இந்நிலையில் இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி இன்னைக்கு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் முன்னூத்தி பத்து ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய். பத்து கிராமோட விலை மூணாயிரத்தி நூறு ரூபாய். நூறு கிராமோட விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா நாலு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிராமுக்கு கிலோ கணக்குல பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வெள்ளி விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதினாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய். நூறு கிராமோட விலை பதினாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் நண்பர்களே. நேத்து விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாயும் சவரன்ல கம்பேர் பண்ணா நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயும் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேத்து விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாயும் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த நாள்லயே தங்கம் விலை அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.